Kathirkamam மலை ஏற போறோம். இது எத்தனாவது வருஷம்?
வேல் Murugan உக்கு தான்.
ஓ, அவள் படிக்கிறது
ஓ, இந்த இதில் விளைஞ்சி வளைச்சி கும்பிட்டு
அடிப்போம் நாங்கள. சந்தோஷா? Kathirkamam மலை ஏற போறோம். இப்ப கிட்ட வந்துட்டோம். கோயிலுக்கிட்ட போய் கொண்டு நிக்கிறோம். பாருங்க கோயிலை காட்டுறோம். சந்தோஷ் மலை இதா? சந்தோஷ், நீ இந்த இந்த இன்றைக்காத காணொலியில வா. இன்றைக்காத கோயிலுக்கு போயிருக்காத வீடியோக்கு வா. இந்த தேங்காய் என்ன விலை? நூறு ரூபாயா? பாருங்க தேங்காய் சைஸுக்கு தேங்காய் விலையை பாருங்க, நூறு ரூபாயா? எங்கட ஊர்ல ஐம்பது ரூபாய்க்கு வாங்கலாம் இந்த தேங்காய். நிறைய மக்கள் கூட்டம் வந்து நிற்கிறாங்க. உங்களை இங்க இருந்து நான் மலை ஏறுற அவ்வளோ அனுபவத்தையும் உங்களோட பகிர்ந்து கொள்வேன். பாருங்க நான் காட்டுறேன் அவ்வளோ பேர் நிற்கணும் வந்து. எல்லாரும் போறதுக்கு தயாராகி தேங்காயில கற்பூரம் எல்லாம் கொளுத்துறாங்க. உள்ள போறோம் நாங்கள். தேங்காய் உடைச்சிட்டு கற்பூரம் எல்லாம் கொளுத்துட்டோம். தேங்காய் உடைச்சிட்டு உள்ள ஏற போக போறோம். பாருங்க எவ்வளவு மக்கள் கூட்டம் வந்து. கை சரி
ஆறுமற்ற ஏழையர்க்கு மன்னை தந்தையானவேல், ஆறுமற்ற ஏழையர் வீரவேல் வெற்றிவேல் ஞான சக்திவேல், வெள்ளை நாவல் வீற்றிருக்கும் வீர சக்திவேல், தீரவேல் சித்திரவேல் திருக்கோவில் ஞானவேல், சூரனான தன்னுடலை பிணைத்திட்ட வீரவேல், வீரவேல் வெற்றிவேல் ஞான சக்திவேல்.
இதால தான் ஏறுற. நாங்கள் உள்ள போக போறோம். ஓ, ஏறாம நிக்கிறாங்க.
முன்னுக்கு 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 கையில சுத்து போடுதாங்க. என்ன பாருங்க எவ்வளவு மக்கள் கூட்டம் வந்து. ஆ பாருங்க சின்ன பிள்ளைகள் எல்லாம் வராங்க. இங்க வயசு போனாக்கள்ல இருந்து சின்ன பிள்ளையில இருந்து குழந்தை எல்லாம் நிறைய பேர் நிறைய பேர் இருக்காங்க. Murugan பக்தர்கள் எல்லாருமே. ஆமா நடக்கலாம் கிடக்கா.
ஓ
இது முதல் தடவையா?
இல்லவா அம்மா எட்டு வருஷம் போறேன்.
ஆனா வேற கொஞ்சம் கஷ்டமா இருக்கா?
இந்த மண் தலை கொஞ்சம் பெருத்த மாதிரி இருக்கு, கொஞ்சம் ஒரு மாதிரி அந்த முது வேண்டாம்.
அப்ப என்ன ஏறி முடிப்பீங்க? அப்ப இந்த இறங்குறது
அது இது இறங்கும்
நீங்க இப்ப களைச்சிட்டீங்களே.
அப்படித்தானே, அப்படிதான் கொடுத்து காட்டுறேன்.
ஆரம்பத்துல களைச்சு இப்ப இருந்து போக போக ஓகே ஆயிடும். என்ன எந்த இடம் நீங்க?
நான் திருவோணம்
ரிங்கோ. இது எத்தனாவது வருஷம்?
இது எட்டு
எட்டாவது வருஷம். எட்டாவது வருஷம் ஃபுல்லா ஏறி இருக்கீங்களா? நான் இது எனக்கு முதல் தடவை.
நீங்களா?
நான் முதல் தடவை.
ஆ.
ஆன்லைனா? இல்ல இல்ல, இது YouTube சேனல். பாருங்க எவ்வளவு பேர் வராங்கன்னு. அண்ணா எத்தனாவது தடவை?
நான் இப்ப மலையேறேன். நான் ஏழு எட்டாவது தடவை, பதிமூன்று வருஷம் தொடர்ந்து வரேன்.
பதிமூன்று வருஷமா? எவ்வளவு நேரத்துல ஏறி போகலாம்?
தரத்தை பொறுத்து கிரௌட்டை பொறுத்து கிரௌட் இருந்தா வெள்ளை ஏறி இருந்தா அஞ்சு மணிக்கு ஏறி இருந்தா ஏறி இருந்தா
ரோட்டு கஷ்டம் என்ன? ஏறிக்கலாம். குறைஞ்ச ஒரு ரெண்டு மணி நேரத்துல ஏறலாம். என்ன என்ன நேத்திக்கா ஏறுறீங்க?
ஒரு முறையும் பாரதி நேற்று என்ன அப்படியே போறோம்.
அது ஒரு ப பழக்கமா வந்துட்டு தானே Kathirkamam வந்து மலை ஏறுறேன்னு.
ஓ மலையேறி படி இருக்கு என்ன?
பாத்தீங்களா நிறைய பேர் கன வருஷமா ஏறுறாங்க. அது ஒரு கதிர்காம திருவிழா வந்தா மலை ஏறுறது ஒரு பழக்கமாவே வந்துட்டுது.
ஆனால் எனக்கு இது முதல் தடவை, நல்ல அனுபவமாக இருக்கு. பாருங்க காட்டுறேன் எவ்வளோ மக்கள் கூட்டம் மலை ஏறுறாங்களேன்ட்டு. பாருங்க, குழந்தை பிள்ளை, சின்ன பிள்ளை, வயசு வந்தாங்க எல்லாருமே ஏறுறாங்க. என்ன நடந்த சரியான சனம்ன்றபடியா நிறைய ஸ்டெப் வச்சு ஏறலாம் இருக்கு. இப்போவே இப்படி கலாச்சிட்டு பாருங்க.
அஜோஹரா
கொஞ்ச நேரம் தான். நம்ம எந்த இடமாடா?
முடியும் திருவண்ணாமலை
அஜோஹரா
யாராலும் ஏன் முடியாது முடியும் ஐயா.
இவன் தான் என்ன ஏற சொல்லி ஊக்குவிச்சு கொண்டு வரான், நல்லா மோட்டிவேட் பண்ணி கொண்டு வரான்.
அஜோஹரா
ஓமியா
தமிழ் பேர்
கோவினி
அஜோஹரா
எத்தனாவது தடவை ஏறுற?
இந்தியா வெஸ்டி
முதலாவது தடவையா? நானும் முதலாவது தடவை தான். அதான் கலைக்குது.
அஜோஹரா.
ஏறி பழகினாக்களே ஏறுவாங்க ஃபுல்லா.
வாய முடிக்கண்டா வர மாட்டேன். Murugan ஐ கூப்பிட்டீங்கன்னா தான் வருவீர்கள்.
ஓ
அஜோஹரா
ரோரா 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 இதான் நம்பி
அஜோஹரா அஜோஹரா
ரோரா
எவ்வளோ பேர் வராங்களான்னு
வா சானா பின்னாலே ரோரா ரோரா
அஜோஹரா
நான் முன்னுக்கு போமா?
பின்னே வருது.
ஆ
ஸ்லோவா நடந்து போங்க, ஸ்லோவா நடந்து போங்க.
அஜோஹரா
முடியாது ஏறி
அஜோஹரா
களைச்சி போச்சு, கலப்பிங்க இல்லை, களைச்சி போச்சு. மூச்சு வாங்குது இப்படி கொழுப்பு கரைஞ்சிடும்.
ஆனா முன்னுக்கு அரோரா
முருகப்பெருமானுக்கு அஜோஹரா.
அரோரா முருகப்பெருமானுக்கு
ஏழுமலை கந்தனுக்கு அஜோஹரா.
முருகப்பெருமானுக்கு முருகப்பெருமானுக்கு
அஜோஹரா அஜோஹரா
அப்பா
முருகப்பெருமானுக்கு
அஜோஹரா.
முருகப்பெருமானுக்கு
களைக்கலையா?
நாளைக்கு என்ன செய்வது?
முருகப்பெருமானுக்கு
எவ்வளோ காலம் வர்றீங்க?
நான் ஒரு வருஷம்
முருகப்பெருமானுக்கு
இது எத்தனை வருஷம்?
முருகப்பெருமானுக்கு
ஏழு
முருகப்பெருமானுக்கு
எட்டாவது வருஷமா? எந்த இடத்துல வாரீங்க
பெருமானுக்கு
நீங்க? சாதாரண சிம்பிளாக ஏறுறீங்க, நான் பழகிட்டது எனக்கு எப்படி வேர்க்குதுன்னு
முருகப்பெருமானுக்கு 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 முருகப்பெருமானுக்கு
பாருங்க.
அரோகரா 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 சாமி அரோகரா
அரோகரா.
அரோகரா.
அதான் இந்த வயசுல ஏன் பாருங்க எப்படி ஏறுறாங்களான்னு. அப்பா சத்தியமா இல்ல.
என்ன அரோரா
அது இன்னும் நிறைய இருக்கு. எவ்வளவு உயரத்துக்கு வந்துட்டோம் வந்து. அரோகரா அரோகரா. ஏன் எல்லாரும் வந்து சில பேர் ஓய்வு எடுக்கிறாங்க. இயலாதாங்க
முருகனுக்கு
சத்தியமா இல்லாத களைச்சு போனோம், காலெல்லாம் முளைச்சிட்டு. பக்கத்துல இருக்கிறாங்க கத்தி கத்தி அந்த சொல்றதுதான் கொஞ்சம் ஊக்கமா இருக்கு ஏறுறதுக்கு. ஆமா ஏலாதா காணும் ஏழுவா நடக்க.
முருகப்பெருமானுக்கு பெருமானுக்கு முருக பெருமானுக்கு பெருமானுக்கு
ஆ
பெருமானுக்கு முருக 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 பெருமானுக்கு
அரோகரா. என்ன இழுத்து இழுத்துட்டு போறான். சாரி.
முருக பெருமானுக்கு முருக பெருமானுக்கு முருக பெருமானுக்கு அரோகரா.
அரோகரா.
முருக பெருமானுக்கு முருக பெருமானுக்கு முருக பெருமானுக்கு முடியும்.
ஐயா
முருக பெருமானுக்கு முருக பெருமானுக்கு
அரோகரா.
முருக பெருமானுக்கு முருக பெருமானுக்கு முருக பெருமானுக்கு முருக பெருமானுக்கு. முடியும் முடியும், ஏறுங்க ஏறுங்க.
அம்மா தூக்கி வைங்க, என்ன ரெண்டு அடியில வந்துடும்.
ஓ ரெண்டு அடியில ஏறிடும். முருக பெருமானுக்கு முருக பெருமானுக்கு முருக பெருமானுக்கு முருகனுக்கு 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 ரோஹரா.
அரோகரா.
முருகனுக்கு முருகனுக்கு சாமிக்கு முருகனுக்கு சாமிக்கு முருகனுக்கு சாமிக்கு முருகனுக்கு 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 முருகனுக்கு
ஐயா அரோகரா.
அரோகரா. கந்தனுக்கு முருகனுக்கு கந்தனுக்கு முருகனுக்கு வேலனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
பாருங்க எல்லாரும் முருகனை சொல்லி சொல்லி அவ்வளவு பாசிட்டிவ் ஏறுறாங்க.
கந்தனுக்கு முருகனுக்கு வேலனுக்கு கந்தனுக்கு முருகனுக்கு.
போதும், கோயிலுக்குள்ள வந்துட்டோம். மேல வந்துட்டோம். நாங்க இப்ப வர வேண்டிய இடம் எது பாருங்க, எவ்வளவு பேர்
எனக்கு அந்த வேலோட பலன் ஞாபகம் வந்தது போல. அதுக்கு படி ஏறணும்னு மட்டும் தெரியும். இதே வேல் தான், அந்த பெட்டை தான்.
இங்க வந்துதான் இந்த அவல் எல்லாம் கொண்டு வந்து படைப்பாங்க.
அங்கனே தேங்காய் சம்பி.
ம். ஐயா, இது என்ன ஐயா இது?
ஆ
இது என்ன வழிபாட்டு முறை?
இது நேர்த்திக்கடன் வந்து குழந்தை கிடைக்காதாக்கள்,
ஆ அப்படியா, நேர்த்தி கடன் நடத்துறது.
ஓ தீராத நோய்க்காராக்கள், அடுத்தது குழந்தை கிடைக்காதாக்கள், அடுத்தது திருமணமாகாதாக்கள்.
ஆ அவங்களோட நேர்த்திக்கா.
ஓ
இப்ப நாங்கள் அங்கிருந்து வந்தது இந்த இந்த கோயிலுக்காக தானே. இது இங்க எல்லாம் இந்த வே இந்த சின்ன கோயில் தானே.
ஓ காதிர காதிரமலையில். ஓ இதுதான் இதில் உணர்ந்து நேர்த்திக்கடன் நாங்கள் உணர்ந்து கொடுப்போம் என்று சொல்லி தான் இந்த நேர்த்திக்கடன் கட்டுறேன்.
இப்போ மற்ற அந்த அவல் படைக்கிறது அது என்ன வழி?
இது வேல் முருகனுக்கு தான்.
ஓ அவல் படைக்கிறது.
ஓ இந்த இதில் விளைஞ்சி வளைச்சி கும்பிட்டு எல்லாருக்கும் பங்கு வச்சு கொடுத்து நான் ஒரு ஒன்பது வருஷமா வா.
நீங்க எவ்வளவு காலம் வாரீங்க? இது ஒன்பதாவது வருஷமா?
ஓ
அவசியம் உங்களை வேர்க்கவே இல்லை. நான் முதல் வருஷம் ஏறுறேன் பாருங்க, வேர்த்து போய் வாரேன்.
இல்லை வெறுத்து எனக்கு முடிஞ்சு எல்லாம் வச்சுது.
எந்த இடத்துல இருந்து வாரீங்க?
நாங்கள் திருவண்ணாமலை மூதூர்ல இருந்து வரோம், சேலம் வந்து.
ஆ பெரிய நேத்திக்கா வந்தீங்களா?
ஓ நேற்று வந்து இப்படி காலங்காலமாக வந்து ஜெயித்து போகிறோம்.
ஆ இப்போ வந்து சின்ன இந்த சின்ன இவ்வளவுதான் கோயிலா?
இந்த இப்போ ஒரு நேர்த்திக்கடன் காட்டு. ஓ அவ்வளோதான் கோயில்.
சின்ன கோயில் தான்.
ஓ அந்த Murugan கோயில் அங்கே இருக்கு.
அங்க இது இந்த மலையில இந்த ஒரு சின்ன கோயில்.
ஓ இந்த மலையில் ஓ இது உண்டு அங்கே முன்னு
என்ன விசேஷம் இந்த Kathirkamam இந்த மலை இந்த Murugan கோயில்?
Murugan முரு
ஏதாவது அற்புதம் அப்படி ஏதாவது?
அற்புதம் வந்து இப்போ எல்லாருக்கும் காட்டுது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனால் நீங்கள் விழுந்து கிடக்குள்ள இறைவன் எப்பயும் நேரடியாக வரல தானே. இப்போ ஒரு நேரம் நான் வருவேன் உங்களை தூக்க, சரியோ?
ம்.
உங்களை தான் தூக்க நான் வருவேன்டா, அது இறைவன் தான் வந்தேன், நான் வரல.
ஆ
ஏதோ ஒரு இதில் எனக்கு தோண்டி நான் வந்து உங்களை தூக்கி போவேன், அவ்வளவுதான்.
ஆ இல்ல நான் என்ன முதல் தடவை தான் எனக்கு சில விஷயங்கள் தெரியாது, அதான் கேட்போம்.
ஆ ஆ ஓ நன்றி.
சரி, ஓகே, நன்றியா.
அடிப்போம் நாங்களும். கோயிலுக்கு உள்ள வந்துட்டோம், உள்ள போவோம்.
அது பிள்ளை
பா பாருங்க இயற்கை காட்சி.
கேளாங்க.
ஆமா, அவளை சாப்பிடுவோம்.
அம்மா.
இதுல மலைக்கு வந்துட்டோம் கோயிலுக்கு வந்து அவள் சாப்பிடுவோம்.
இது பாருமா இந்த புள்ளு இங்க பாரு, நீ இன்னும் கொஞ்சம் அமர்த்திருங்க.
இவங்க தானே அம்மாங்கெல்லாம் சரியா?